இன்றைய வாக்குத்தத்தம் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஊழியங்களிலும் குடும்பத்திலும் உங்கள் கையின் கிரியைகளும் செய்ய இயேசுவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. லூக்கா சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4-லிருந்து 7 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணி முடித்த பிற்பாடு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், சீமோனே, படகை ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு என்று சொல்லுகிறார். அதற்கு சீமோன் சொல்லுகிறார், ஐயரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படலை, ஆகவே உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறேன் என்று போட்டார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் செய்த நிமித்தமாக 2 போட்டு நிறைய மீனும் பிடிக்கிறாங்க, வலையும் நிரம்பி வழிகிற மாதிரி கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறத பார்க்கிறோம். அப்போ நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் கரையில் நிற்கக்கூடாதுங்க. கரையில் நின்றா வெறுமையாக தான் அந்நாட்களில் பேதுரு தன்னுடைய வீட்டுக்கு போயிருப்பார். அப்போ வெறுமையான கையை நம்ம பார்க்க முடியும். ஊழியத்திலும் குடும்பத்திலையும் படிப்பிலும் சரி வெறுமையை தான் பார்க்க முடியும். ஆக எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ள ஆழத்தில் வரணும். கரையில் நிற்கிற அனுபவம் என்னவென்று சொன்னால், ஞானஸ்தானம் எடுக்க மாட்டாங்க, கர்த்தருக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க மாட்டாங்க, ஜெப நேரம் நாளுக்கு நாள் குறையும், சபை கூடுவதில் சலித்து போவாங்க, ஊழியன்னு சொன்னால் அதை ஒரு பாரமாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் ஞானஸ்தானம் எடுப்பாங்களே தவிர பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறணும், வரங்களை பெறணும், ஊழியம் செய்யணும், இந்த நிலைக்கு வராமல் ஞானஸ்தானத்தோடு நிற்பாங்க. இது எல்லாமே கரையில் நிற்கிற அனுபவங்க. சில ஊழியர் பார்த்தீங்கன்னா ஊழியம் செஞ்ச திருப்தியோடு இருந்துடுவாங்க. ஆனால் கர்த்தருக்காக அதாவது வரங்களை பெற்று கனிகளோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ன இல்லாமல் காணப்படுவாங்க. இவைகளெல்லாம் கரையில் நிற்கிற அனுபவம், ஆழத்தின் அனுபவம். தேவ பிள்ளைகளை, தேவனுடைய வேலைக்காக எப்போ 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 என்று என்ன பண்ணால் காத்திருப்பாங்க. ஒரு சிலரை ஃபோனில் தொடர்பு கொண்டு, ஐயா இது போல் பலவீனமாக இருக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுன்னு சொன்னால் அவங்க கேட்பாங்க, கால நேரம் இல்லையாம்மா ஜெபம் பண்ணுறதுக்குன்னு சொல்லுவாங்க. தெய்வ பிள்ளைகளே, ஊழியக்காருக்கு 24 மணி நேரமும் கர்த்தர் தமது பணியில் நம்மளை வச்சிருக்கிறாருங்க. அப்படி பேசணுமானா நம்ம இன்னும் கரையில் நிற்கிற அனுபவம் தான். ஆக தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்லும்படியாக விரும்புகிறேன். என் பூர்வீகம் சென்னையில் இருக்கிற மதுரவாயல் பகுதியில் நாங்கள் இருக்கிறோம். அங்கே இருந்து சூனாம்பேடு 120 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து சபையை ஸ்தாபிக்க கர்த்தர் உதவி செய்தார். 2 வருஷம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கேருந்து ஊழியம் செஞ்சுட்டு பிற்பாடு நாங்கள் சென்னைக்கு போயிட்டு நான் சென்னையில் வேலை செய்துன்னு இருந்தேன். ஆனால் கர்த்தர் பேசுகிறாரு, நீ சூனாம்பேட்டுக்கு போ என்று பேசுகிறார். என்னை வழிநடத்தின பாஸ்டர் பைபிள் காலேஜ் டீச்சர் என்ன சொல்கிறாரு, பாஸ்டர் வில்லியம் கேரி, நீ சூனாம்பேட்டுக்கு போ, நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எனக்கா ஐயோ ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, இவங்களை படிக்க வைக்கணும், நம்ம பணத்துக்கு எங்கே போவோம், வீட்டு வாடகைக்கு எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி தயக்கம் காட்டிக்கின்னு அந்த கரையில் நிற்கிற அனுபவமாகவே காணப்பட்டது. ஒரு நாள் கர்த்தர் என்ன சொப்பனத்தின் வாயிலாக எச்சரித்தார். தேவ பிள்ளைகளே, நான் சென்னையில் இருக்கும்போது ஒரு பைக் வாங்குறதுக்கு கை நிறைய சம்பாதித்தாலும் கூட ஒரு பைக்கு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சேர்த்து வைப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக காசு, உடனே அது செலவாயிடும், பைக்கு வாங்க முடியாது. கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்து வந்தேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால ஊழியத்தில் ஆழங்களுக்கு வர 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 இந்த ஊழியத்தை செய்வதற்கு அனுதினமும் கர்த்தரிடத்தில் கிருபை கேட்டு வரங்களுக்காக ஜெபம் பண்ணி வார்த்தைக்காக தேவ சமூகத்தில் நின்று புதிய புதிய வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொடுக்க கொடுக்க ஆழங்களுக்கு கடந்து வர கடந்து வர ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால 3 பைக்கை கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி கொண்டு இருக்கவும் என் தேவன் உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, ஊழியத்திற்கென்று ஒரு வேனும் வாங்க என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்தார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கரையில் இருந்தது போதும். கர்த்தருடைய வருகை சமயமாக இருக்கிறது. ஆழத்திற்கு வருவோம். எல்லா காரியத்திலும் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். நாம் ஆழத்துக்கு போக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே தான் பேதுரும் சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன். அப்போ கரையில் நிற்கிற அனுபவம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு உதவியாக இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.